கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த இரவு ஜெப வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நீங்கள் நிச்சயமாக பாக்கியவான்கள். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ காரியங்களை நாம் எப்படி செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இருக்கிறோம். ஐயா, நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ காரியங்களிலே நாம் தோற்றிருப்பதின் காரணம் நாம் செய்ய வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறோம். எப்படி செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும், யாரோடு நாம் உறவு கொள்ள வேண்டும், யாரோடு உறவு கொள்ளக்கூடாது, யாரோடு கூட்டு சேர வேண்டும், கூட்டு சேரக்கூடாது என்று தெரியாமல் தோற்று போனவர்கள் அநேகர். இதை செய்யலாமா, செய்யக்கூடாதா, ஐயா இந்த தொழிலை தொடங்கலாமா, தொடங்கக்கூடாதா, இந்த திருமணத்தை செய்யலாமா, செய்யக்கூடாதா என்பது தெரியாமல் அகப்பட்டு கொண்டவர்கள் அநேகர் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே தோற்று போனவர்களின் எண்ணிக்கை மிகவும் மிகவும் அதிகமாய் இருப்பதின் காரணம் அவர்கள் அறியாதிருக்கிறதுனாலே, இன்னபடி செய்ய வேண்டும் என்று தன்னுடைய செய்ய போகிற காரியங்களை அறியாதிருக்கிறதுனாலே தோற்று போயிருக்கிறார்கள். கடன்பட்ட என் அன்பு சகோதர சகோதரிகள் அநேகருடைய சூழ்நிலைகள் எப்படி செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், எப்படி என்ன முறையில் செய்ய வேண்டும் என்று தெரியாததினாலே அநேக முறை நாம் தோற்று கடன்பட்டு நஷ்டப்பட்டு இருக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். இந்த காரியங்களிலே பாருங்கள், திருமண காரியங்கள் கூட அநேக முறை, அநேக முறை திருமணங்கள் தடைபடுவதின் நோக்கம் தேவ சித்தம் அறியாமல் நாம் சில வேளைகளிலே நம்முடைய சித்தத்தின்படி செய்து விடுகிறோம். வேதம் சொல்கிறது, ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும், மாம்ச சிந்தையோ மரணம். மரணம். அருமையான தேவ பிள்ளைகளே, மாம்ச சிந்தையின்படி, நம்முடைய எண்ணங்களின்படி, நம்முடைய திட்டங்களின்படி நாம் நினைக்கிறபடி காரியங்களை நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக அவைகளிலே தோல்வி, அநேக முறை தோல்வியை சந்திக்கிறோம், பெரிய நஷ்டங்களை சந்திக்கிறோம். பின்பு நஷ்டம் நமக்கு வேதனையை, கஷ்டத்தை, கடனை, அயா மகா பெரிய உபத்திரவத்தை கொடுத்து விடுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, அதனால் தான் ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்தபடியே ஆவியானவரும் நமது பலகீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ஐயா, எந்த சூழ்நிலையிலும் எந்த காரியத்திலும் நமக்கு உதவி செய்ய ஒரு அற்புதமான உதவியாளரும் துணையாளரும் தேற்றரவாளரும் ஆகிய ஆவியானவர் நம்மோடே நமக்குள்ளே இருக்கிறார். அவர் நமது பலகீனங்களில் எங்கே எங்கே தோற்று போவோமோ, எங்கே எங்கே செய்ய முடியாதபடி தப்பிக்க முடியாதபடி முழிக்கிறோமோ, எங்கே எங்கே நாம் செய்ய வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறோமோ, அது போன்ற பலகீனமான நேரங்களில் அவர் நமக்கு உதவி செய்கிறார்.
பாருங்கள், நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாதிருக்கிறபடியினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் நமக்கு பலகீனமான உதவியற்ற நேரங்களிலே, ஐயா நம்ம தடுமாறுகிற நேரங்களிலே உதவி செய்ய நமக்கு ஒரு துணையாளர், உதவியாளர் உண்டு என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, இந்த உதவியாளர் இல்லாமல் நாம் எதையும் செய்வது அநேகமாய் தோற்றுவிடுகிறோம். மாம்ச சிந்தை மரணம், தோல்வி, கஷ்டம், வேதனை, கடன் என்று கொண்டு போய்விடும். ஆனால் ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக நன்றாக கவனியுங்கள். ஐயா, இந்த பலகீனங்களிலே நமக்கு உதவி செய்கிற ஆவியானவர் பாருங்கள், நம்ம ஜெபங்களிலே நாம் கஷ்டப்படும் பொழுது, ஜெபிக்க முடியாது தவிக்கிற பொழுது, ஒருவேளை எப்படி ஜெபிக்க வேண்டும், எந்த காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும், ஐயா நாளை என்ன நடக்க போகிறது, என் பிள்ளைக்கு என் மகளுக்கு நாளை என்ன ஆபத்து எங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கும் காத்திருக்கிறது, நாளை என்ன என்ன சிக்கல்களும் உபத்திரவங்களும் வரப்போகிறது என்பதை எல்லாம் நாம் அறியாதிருக்கிறோம். நம்மால் கணிக்க முடியவில்லை. அந்த தூர பார்வை நமக்கு இல்லை. ஆதலினால் நாம் ஏற்றபடி சில வேளைகளிலே வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறோம் அநேக முறை. பாருங்கள், அப்படி இருக்கிற நாம் ஆவியானவரோடு ஜெபிக்கும் பொழுது, என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் சகோதர சகோதரிகளை நன்றாக கவனியுங்கள். ஆவியானவரோடு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதலும் விண்ணப்பமும் செய்வார். நமக்காக நமக்கு நடக்க போகிற காரியங்கள், ஐயா அடுத்து நமக்காக என்ன ஆபத்துகள் காத்திருக்கிறது, என்ன சதிகளும் சூனியங்களும் செய்யப்படுகிறது, நமக்காக யார் மந்திரம் செய்கிறார்கள் அல்லது யார் சூனியம் செய்கிறார்கள், செய்வினைகள் செய்கிறார்கள் அல்லது சதி செய்கிறார்கள், ஒன்றும் நாம் அறிந்ததில்லை. ஆனால் ஆவியானவரோ, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக தேவ பிள்ளைகளுக்காக வேண்டுதல் செய்கிறபடியினால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே, ஐயா இந்த பிள்ளையை என் மகனுக்கு எடுக்கலாமா, இந்த பிள்ளையை என் மகளுக்கு எடுக்கலாமா, அல்லது இந்த தொழிலை தொடங்கலாமா, ஊழியத்தை இப்படி செய்யலாமா அல்லது இப்படி செய்யக்கூடாதா என்பது போன்ற பல்வேறு காரியங்களிலே உங்களுக்கு ஆவியானவர் ஐயா தேவனுடைய சித்தத்தின்படியே உங்களுக்கு நடக்க வேண்டும் என்பதற்காக, தேவனுடைய சித்தத்தின்படியே உங்களுக்காக அவர் வேண்டுதல் செய்கிறவராயிருக்கிறார். இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர். பாருங்க, உங்களுக்கு விரோதமாய் வருகிறவர்கள் அல்லது உங்களோடு உறவு கொள்ள வருகிறவர்கள், உங்களோடு சம்பந்தம் கொள்ள வருகிறவர்கள், உங்களோடு கூட்டணி கொள்ள அல்லது உங்களோடு உடன்படிக்கை செய்ய ஒப்பந்தம் செய்ய வருகிறவர்களுடைய சிந்தைகளையும், உங்கள் சிந்தையே நமது சிந்தையே நமக்கு தெரியாமல் இருக்கும் பொழுது நம்முடைய எதிராளிகள் எதிராய் வருகிறவர்களின் சிந்தைகளையும் ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அவரே அதை அறிந்து கொள்ளுவார். அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, பிசாசுக்கு மிகப்பெரிய தந்திரம் ஒன்று இருக்கிறது.
என் அன்பு தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். பிசாசுக்கு மிகப்பெரிய சத்துருவின் மிகப்பெரிய தந்திரமே தேவ பிள்ளைகளை ஜெபிக்க விடாதபடி பாதுகாத்துக் கொள்ளுகிறது. ஐயா, ஜெபிக்க விடாதபடி தேவ பிள்ளைகளுக்கு பல்வேறு இடைஞ்சல்களும் உபத்திரவங்களும் துன்பங்களையும் கொடுக்கிறது. சோர்வுகள், அசதிகள், வருத்தங்கள், வேதனைகளை கொடுக்கிறது. ஜெபிக்க விடாதபடி. ஏன்? ஜெபிக்கிற மனிதன் ஒரு நாளும் தோற்று போவதில்லை, தோற்று போகிறவன் ஜெபிக்கிறதில்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். தோற்று போகிற எவனும் ஜெபிக்கிறதில்லை. ஒரு மனுஷன் ஜெபிக்காம ஜெபிக்காம ஜெபிக்காமலே வாழ்ந்துட்டு இருந்தானா, அவன் ஊழியக்காரனாய் இருந்தாலும் சரி, பரிசுத்தவானாய் இருந்தாலும் சரி, தேவனுடைய பிள்ளையாகவே இருந்தாலும் சரி, நிச்சயமாய் தோற்று போவான் என்பதிலே மாற்றமே இல்லை. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆதலினால் பாருங்க, இந்த பிசாசு என்ன செய்வான்? அவன் உங்களை ஜெபிக்க விடாதபடி, ஜெபிக்க விடாதபடி உங்களை தடை செய்கிறவன். உங்களுக்கு பலகீனத்தை, சோர்வை, அசதியை, கடுமையான தூக்கங்களை கொடுக்கிறது. அது யாருக்கானாலும் சரி, அது பொல்லாத சத்துரு. நாம் அதிலிருந்து ஜெயம் கொள்ள வேண்டும். ஆவியானவர் நமக்காக நம்முடைய பலகீனங்களிலே உதவி செய்கிறார். என்கிட்ட கேட்டா முதல் முதல்ல அவர் உதவி செய்ய விரும்புகிறது உங்க ஜெப வேளைகளிலே நன்றாக ஜெபிப்பதற்காக உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க ஜெபிச்சிட்டீங்க, எந்த ஆபத்து காலத்திலும், எத்தனை பெரிய ஆபத்தா இருந்தாலும் சரி, ஐயா மகா பெரிய ஆபத்தாகவே இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்கிறார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு கொடுத்து உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவிக்குள்ளாக தேவனுடைய வார்த்தையின்படியே நீங்கள் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் அறியாததும் உங்களுக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை கர்த்தர் அறிவிப்பார். ஐயா, உங்க பிள்ளைகள் எங்கே அகப்பட்டுக் கொண்டார்களோ, எங்கே சிக்கலிலே அகப்பட்டு மாண்டு போகும் தருவாயில் இருக்கிறார்களோ, இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அதை வெளிப்படுத்த முடியும். உங்கள் பிள்ளைகளை உங்கள் சிக்கல்கள் சிரமங்களில் இருந்து பாதுகாப்பதற்காக கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காக உங்களை ஜெபிக்க வைப்பார். உங்களுக்குள்ளே இருந்து அவரும் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நாளை நடக்கும் சங்கடங்கள், நாளை நடக்கும் துன்பங்கள், உபத்திரவங்கள், நாளை வரப்போகிற மிகப்பெரிய நஷ்டங்கள், அழிவுகள், ஆபத்துகளில் இருந்து நீங்கள் ஜெயம் கொள்வதற்காக உங்களுக்காக அவர் வேண்டுதல் செய்கிறவராய் இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, எத்தனை பெரிய பாக்கியசாலிகள் பாருங்கள். ஐயா, இப்படி ஆவியானவர் உங்களுக்காக உங்கள் பலகீனங்களிலே, உங்கள் தடுமாற்றங்களிலே, உங்கள் ஐயா தொய்வுகளிலே, தோல்வியின் தருணங்களிலே, ஆபத்தின் விளிம்பில் நீங்கள் நிற்கும் பொழுதெல்லாம் அவர் உங்கள் பலகீனங்களில் உதவி செய்யும் பொழுது, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அப்பொழுது உங்களுக்கு எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். தீமையாய் வருகிற காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும், மாற்றமே இல்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் நிச்சயமாய் நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று, ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னது, ஜெபத்திலே கேட்க வேண்டியது இன்னது இன்னது என்று அறியாதிருக்கிறபடியினாலே ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதலும் விண்ணப்பமும் பிதாவோடு ரகசியங்களை பேசி அந்நிய பாஷைகளோடு பேசி உங்களுக்காக அவர் வேண்டுதல் செய்யும் பொழுது உங்களுக்கு நடக்க போகிற காரியங்கள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும். ஐயா, எல்லா சிந்தைகளையும் அறிந்தவர் உங்களுக்கு விரோதமாய் வருகிறவர்களை சிதறடிப்பார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை வாய்க்காதே போகும்படி செய்வார். உங்களுக்கு விரோதமாக கூடிய கூட்டங்கள் எல்லாம் உங்கள் சமூகத்திலே வராதபடி சிதறடிப்பார். உங்களுக்கு விரோதமாக வருகிறவர்கள் ஒரு வழியாய் வருவார்கள், இவரை கண்டு இவருடைய வல்லமையை மகிமையை கண்டு ஏழு வழியாய் சிதறி போவார்கள். நீங்கள் ஆறுகளை கடந்து போகும் பொழுது ஆறுகளும் தண்ணீர்களும் உங்கள் மேல் புரளுவதில்லை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் தீயையும் தண்ணீரையும் கடக்கும் பொழுது இந்த அக்னி ஜுவாலைகள் உங்கள் மீது பற்றாதபடி உங்களை பாதுகாக்கிறவர் இந்த அற்புதங்களின் ஆவியானவர். ஐயா, எத்தனை இது போன்ற வெள்ளம் போன்ற அக்னி போன்ற ஐயா கடல் அலைகள் போன்ற அல்லது சூறாவளி போன்ற பிரச்சனைகள் உங்கள் குடும்பத்திலே உங்கள் வாழ்க்கையிலே வந்தாலும் எல்லாவற்றிலும் இருந்து உங்களை பாதுகாத்து விடுவித்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் பாதுகாத்து என்ன செய்வாரு? உங்களுக்கு எல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும்படியாய் உங்களை நடத்துவார் என்பதிலே மாற்றமே இல்லை. 28ஆம் அடுத்த வசனம் சொல்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் இந்த தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும், என் அன்பு தேவ பிள்ளைகளை, சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கு திரும்புங்கள். ஐயா, ஆவியிலே ஜெபம் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள். ஆவியானவர் உங்களுக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு விண்ணப்பமும் வேண்டுதலும் செய்கிற ஒரு அற்புதமான சூழ்நிலையை நீங்கள் அனுமதியுங்கள். அவர் நிச்சயமாய் அதிநிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு வருகிற எல்லா உபத்திரவங்கள், என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்கள் எத்தனை பாடுகள் உபத்திரவங்களிலே எங்கே அகப்பட்டிருந்தாலும் சரி, நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஐயா ஐயா கோடிக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே கடன் இருக்கிறது, அல்லது என்னுடைய வியாதி டாக்டர்களால் கண்டுபிடிக்க முடியாத எங்களுக்கு சுகம் தர முடியாத வியாதியா இருக்கிறது, அல்லது எங்கள் குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் நாங்கள் தப்பித்து போகவே முடியாதபடி குடும்ப பிரச்சனை, ஐயா குடும்ப வாழ்க்கையிலே பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, பிள்ளைகளுக்குள்ளே பிரச்சனை, ஓ எத்தனையோ பிரச்சனைகள், நஷ்டங்கள், தோல்விகள், அவமானங்கள், என்ன சூழ்நிலை உங்களுக்கு வந்தாலும் சரி, என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரோடே இருந்து கர்த்தருடைய சமூகத்திலே இருந்து ஒவ்வொரு நாளையும் தொடங்கவும் முடிக்கவும் நீங்கள் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படுகிற பிள்ளைகளாய் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாய் நிச்சயமாய் உங்களுக்கு நடக்கிற அல்லது உங்களை சுற்றிலும் வந்து கொண்டிருக்கிற அல்லது உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். யாவனும் உங்களை சிதறடிக்க முடியாது, அவர்கள் சிதறி போவார்கள். யாரும் உங்களை விரோதித்து அழிக்க முடியாது, கர்த்தரே அவர்களுக்கு விரோதியாய் எழும்புவார். யாரும் உங்களுக்கு சத்துருவாக வர முடியாது, உங்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள தேவனே உங்களுக்காக எழுந்தருளுவார். நீங்கள் நிச்சயமாய் தோற்று போவதில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் எங்கள் தகப்பனே உம்மை நோக்கி பார்க்கிறோம். பரிசுத்த பிதாவே, அன்பின் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்க சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. நீரே உயர்ந்தவரும் ஐயா மாறாதவரும் எல்லா மகிமைக்கும் கனத்திற்கும் பாத்திரருமாய் இருக்கிறீர். உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளின் மீதும் என் தேவனாகி கர்த்தர் மிகுந்த கிருபையுடன் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். என்ன என்ன பிரச்சனைகளில் இருக்கிறார்களோ ஐயா, பல்வேறு பிரச்சனைகள், துன்பங்கள், உபத்திரவங்களோடு இந்த இரவு மற்றும் அதிகாலை ஜெப வேளையிலே வந்து காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று நீர் சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஐயா, எத்தனையோ உபத்திரவங்களிலும் சிறையிருப்புகளிலும் கண்ணிகளிலும் கட்டுகளிலும் இருக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனாலும் எங்கள் தேவனாகிய கர்த்தர், என் மகளே, என் மகனே, சகலமும் உனக்கு நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று நீர் சொல்லிய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இவர்கள் பிள்ளைகளுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை தடை செய்கிற, பிள்ளை பேறுகளை தடை செய்கிற, வேலைகளை வியாபாரங்களை தடை செய்கிற, வரவேண்டிய ஜாப்புகளை வேலைகளை ஐயா அக்ரிமெண்ட்களை பல்வேறு ஜாப் ஆர்டர்ஸை தடை செய்கிற ஐயா, இவர்களுக்கு வரவேண்டிய செல்வங்களை சுதந்திரங்களை காணியாட்சி நிலங்களை தடை செய்கிற எல்லா பொல்லாத சத்ருவின் வல்லமைகளும் மாறி போகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. அவைகள் எல்லாம் இவர்களுக்கு நன்மையாய் முடியும்படியாய், கோர்ட்டு கேஸ் வழக்குகளிலே இருக்கிற பிள்ளைகள் நீதியின்படியே என் தேவனாகி கர்த்தர் அவர்களை ஆதரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. குடும்ப வாழ்க்கையில் வந்த பிரச்சனைகள் எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக முடியட்டும் என் இயேசுவின் நாமத்தினாலே. வெகு காலமாய் திருமணத்திற்காக காத்திருந்த பிள்ளைகள், ஓ கர்த்தர் எங்களுக்கு மகா பெரிய அற்புதமான அதிசயமான பெரிய காரியங்களை செய்தார் என்று மகிழத்தக்கதாக நன்மைக்கு ஏதுவாக எல்லாம் நடக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தர் பிள்ளைகளுக்காக இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஐயா, ஆவியானவரோடு என் அன்பு சகோதர சகோதரிகள் மெய்யாகவே வெற்றியாய் வெற்றி வாழ்க்கையை, ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கையை, ஆசீர்வாதமான அற்புதமான வாழ்க்கையை பெற்றுக் கொள்ளும்படியாய் ஆவியானவரோடு வாழுகிற பரிசுத்த ஆவியினால் நடத்தப்படுகிறவர்களாய் ஒவ்வொரு பேரும் மாறும்படியாய், பரிசுத்த ஆவியானவர் இவர்களுக்கு போதிக்கும்படியாய், கரம் பிடித்து நடத்தும்படியாய் ஐயா, எல்லா சிக்கல் சிரமங்கள் பலகீனங்களிலே உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இன்னும் நடந்து கொண்டிருக்கிற பல்வேறு உபத்திரவங்கள், பாடுகள், கஷ்டங்கள், துக்கங்கள், வேதனைகளிலே என் தேவனாகி கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதலும் விண்ணப்பமும் செய்கிறபடியினால் உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்று அறிந்திருக்கிறோம் சுவாமி. நீர் அப்படியே செய்கிற நல்ல தேவன், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நிகழ்ச்சிகளை, இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பிலும் பேஸ்புக்கிலும் பல்வேறு குரூப்புகளிலும் அனுப்புகிற நல்ல தேவ பிள்ளைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். நடக்க போகிற கூட்டங்களுக்காக, திறந்தவெளி மைதான கூட்டங்களுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. நம்முடைய சுவிசேஷ கூட்டங்களிலே ஐயா இடம் விட்டு இடம் எடுத்து செல்வதற்காக நாம் ஆயத்தமாக்கப்பட போகிற 30,000 முதல் 40,000 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நாம் தயாரிக்க போகிற ஒரு டெம்பரவரி டெண்டுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் எல்லா இடங்களுக்கும் அந்த டெண்டை கொண்டு செல்லவும், ஒவ்வொரு இடம் விட்டு இடம் கொண்டு சென்று கூட்டங்களை நடத்தவும், அற்புதமான ஒரு டெண்டை மேக் பண்ணுவதற்கு ஐயா உருவாக்குவதற்கு என் தேவனாகி கர்த்தர் சகல அனுகிரகமும் பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா திறந்தவெளி மைதான கூட்டங்களும் டெண்டுகளிலே நடக்கத்தக்கதாக, வடநாடுகளில் அது மிகுந்த பிரயோஜனமாய் இருப்பதற்காக அதற்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. இப்பொழுதும் அன்பரும் ஆத்தும ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். என்ன நடந்தாலும், எப்படி நடந்தாலும், நீங்கள் எங்கே அகப்பட்டிருந்தாலும், எத்தனை சோதனைகள் உபத்திரவங்கள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் சரி, நடக்கிற காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள்.